பிரான்சில் தென்மேற்கில் உள்ள நகரத்தில் புதிய கழிவு சேகரிப்பு முறைக்கு இணங்காத குடியிருப்பாளர்கள் மீது உள்ளூர் அதிகாரிகள் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வீதியில் அல்லது பொது குப்பை தொட்டிகளுக்கு வெளியே குப்பைகளை வைக்கும் வீடுகளை அடையாளம் கண்டு அவர்களுக்கு அபராதம் விதிக்க பன்னிரண்டு அதிகாரிகள் பணியில் உள்ளனர். புதிதாக நிறுவப்பட்டுள்ள பெரிய பூட்டப்பட்ட பொது கொள்கலன்களை திறப்பதற்கான திறப்புகளை பெற சுமார் ஐம்பது சதவீதமான குடியிருப்பாளர்கள் இன்னும் தவறியுள்ளதால் பலர் குப்பை பைகளை தொட்டிகளுக்கு அருகில் விட்டுச் செல்கின்றனர். இதை எதிர்த்து போராட அதிகாரிகள் வீதிகளில் கொட்டப்பட்ட குப்பை பைகளை தேடி கடிதங்கள் அல்லது லேபிள்கள் போன்றவற்றை பயன்படுத்தி பொறுப்பான வீட்டு உரிமையாளரின் முகவரியை கண்டறிய முயற்சிக்கின்றனர். சட்டவிரோத கழிவுகளை அகற்றுவது அனாமதேயமாக இருக்க வேண்டும் என்பதற்காக குடியிருப்பாளர்கள் தங்களது முகவரியை வெட்டி அகற்றுவதாக தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் நகரம் தற்போதைய நிலையான வருடாந்த வரி மூலம் வசூலிக்கும் முறையிலிருந்து விலகி வீட்டுக்கழிவு சேகரிப்பு கட்டண முறைக்கு மாறுகிறது. இந்த முறையில் அமைப்பில் குடியிருப்பாளர்கள் ஆண்டு முழுவதும் எவ்வளவு கழிவுகளை வெளியேற்றுகிறார்கள் என்பதை பொறுத்தே கட்டணம் வசூலிக்கப்படும். புதிய கொள்கலன்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் வழங்கப்படும். அட்டைகள் அல்லது திறப்புகள் மூலம் மட்டுமே திறக்கப்படும். இதனால் அதிகாரிகள் குடியிருப்பாளர்கள் எத்தனை முறை குப்பைகளை அகற்றுகிறார்கள் என்பதனை கண்காணித்து அதற்கேற்ப கட்டணம் வசூலிக்க முடியும். அதற்கமைய குப்பைகளை வீதியோரம் விட்டு செல்பவர்களுக்கு அபராதம் அதிகரிக்கப்படும் என்றும் மீண்டும் தவறு செய்பவர்கள் மீது கூடுதல் அபராதங்கள் விதிக்கப்படும் என நிர்வாகம் எச்சரித்துள்ளது.